ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, நாற்பத்தி எட்டு வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், ஒவ்வொரு சதுர்த்தி அன்றும் விநாயகர் கோயிலுக்கு சென்று எட்டு கொழுக்கட்டை செய்து தானமளித்தால் வறுமைகள் நீங்கி வளம் பெருகும். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் தாராளமாக நடைமுறை வாழ்க்கையிலே உங்களுக்கு பலிதமாகும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை ஞாயிறு, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் தை நான்காவது நாள். இன்றைய தினம் தை அமாவாசை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு மாலை பொழுதிலே மூன்று முப்பதிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை.
திதி அமாவாசை நள்ளிரவு இரண்டு முப்பத்தி ஒன்று வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூராடம் காலை பதினொன்று முப்பத்தி ஐந்து வரை. யோகம் சித்த அமிர்த யோகம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மிருக சீரிடம் திருவாதிரை. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி ரிஷபராசி மற்றும் மிதுன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கொடி சுற்றி பிள்ளை பிறந்தால் தீமையா? ஒரு சில குழந்தைகள் கொடி சுற்றி பிறக்கும். அவசரமாய் பிரசவம் பார்க்கும் பொழுது மருத்துவம் பார்த்தவர்கள் கொடி சுற்றி பிறந்த விவரத்தை சொல்ல மறந்து விடுவார்கள். குழந்தை கொடி சுற்றி பிறந்தால் கோத்திரத்திற்கு ஆகாது. மாலை சுற்றி பிறந்தால் மாமனுக்கு ஆகாது. கொடியானது குழந்தையின் தேகத்திலே மூன்று சுற்று சுற்றிருந்தால் குழந்தைக்கு ஆகாது. கொடி இரண்டு சுற்று சுற்றிருந்தால் தாய்க்கு ஆகாது. ஒரு சுற்று சுற்றிருந்தால் தாய் மாமனுக்கு ஆகாது. பக்கவாட்டிலே சுற்றிருந்தால் தந்தைக்கு ஆகாது. வலது கையில் சுற்றிருந்தால் சகோதரர்களுக்கு ஆகாது. இடது கையில் சுற்றிருந்தால் பிறந்த அந்த குழந்தை தோஷம் ஏற்படும் என்று ஜோதிட வல்லுநர்கள் கூறி சென்று உள்ளனர். மருத்துவமனைகளில் பிரசவம் பார்க்கும்போது இதனை ஆராய்ச்சி செய்ய மாட்டார்கள். இது போன்ற நிலை உண்டாகி இருக்குமா என்பதை பிறந்த அந்த குழந்தையின் ஜாதகத்திலே நாம் கண்டுவிடலாம். மறைக்கப்பட்ட அந்த உண்மையை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற பரிகாரம் செய்து கொண்டால் சம்பந்தப்பட்ட குடும்பத்தார் அமைதியுடன் வாழலாம். பாவ கிரகங்களான ராகு கேதுவில் ஏதாவது ஒன்று ஜென்ம லக்னத்தில் இருந்து சூரியன் செவ்வாய் சனி முதலிய பாவ கிரகங்களுடைய பார்வை இருந்தால் அந்த குழந்தை கொடி சுற்றி பிறந்திருக்க வாய்ப்பு உள்ளது. mesham rishabam simmam ஆகியவற்றில் ஒன்று லக்னமாய் இருந்து புதனும் சனியும் கூடி மேற்கண்ட லக்னத்தில் இருந்தால் அந்த குழந்தை கொடி சுற்றி பிறந்திருக்கும். லக்னத்தில் பாவ கிரகங்கள் இருந்திட அந்த லக்னத்தை பாவகிரகங்கள் பார்த்தாலோ அல்லது ராகு கேது இவர்கள் யாராவது ஒருவர் லக்னத்தில் இருந்தாலோ பாவகிரகங்களுடைய வீட்டில் லக்கணம் இருந்தாலோ தன்னுடைய குழந்தை தன்னுடைய தேகத்திலே மாலை சுற்றி பிறந்திருக்கும். சூரியன் ராகுவோடுவோ அல்லது கேதுவோடு சேர்ந்து பிறந்திருந்த குழந்தைகள் தலையில் கொடி சுற்றி பிறந்திருக்க வாய்ப்பு உண்டு. மேற்கூறிய கிரக நிலையிலிருந்து கொடி சுற்றி பிறக்கவில்லை என்றால் உடல் ஊனமுள்ள பிள்ளைகளாக பிறந்திருப்பார். அப்படிப்பட்ட விவரங்களை நாம் அறிந்து கொண்டு அதற்கு உரிய பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டும்.
மேஷ லக்னத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான், ரிஷப லக்னத்தின் அதிபதியான சுக்கிரன், சிம்ம லக்னத்துக்கு அதிபதியான சூரியன். எனவே உங்கள் குழந்தை மேஷ லக்னமாக இருந்தால் திருச்செந்தூர் சென்று முருகனை தரிசித்து வர தோஷம் நீங்கும். ரிஷபத்தை லக்னமாய் கொண்டவர்கள் பெருமாளை வணங்கி வர, சிம்ம லக்னத்தை உடையவர்கள் நவகிரக சந்நிதியிலே சூரிய பகவானை வணங்கி வர வேண்டும். இவ்வாறு செய்தால் குழந்தை கொடி சுற்றி பிறந்த அந்த தோஷத்தால் ஏற்படுகின்ற சிரமங்கள் மாறும். நாளைய தினம் பன்மொழி திறமையை தரும் புதன், அதற்கு உண்டான கிரக இணைவுகள் என்ன, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிட கிரக இணைவுகளை அறிந்து தெரிந்து புரிந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டுகின்ற பகுதியும் இதுவே. நாம் இப்பொழுது மூன்றாவது பாவத்தை தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். மூன்றாவது பாவம் என்றால் சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், காதுகளை பற்றி சொல்லுகின்ற ஸ்தானம், சிறு பயணங்களின் தூரத்தை பற்றி சொல்லுகின்ற ஸ்தானம் மற்றும் வீரியஸ்தானம் என்றெல்லாம் இதை அழைப்பார்கள். செவ்வாய் மூன்றாவது பாவத்திலே இருந்தால் சகோதர தோஷம் உண்டாகும். செவ்வாய் பதினொன்னில் இருக்க மூத்த சகோதரம் உண்டு. மூன்றாம் அதிபர் நான்காம் அதிபர் செவ்வாய் கூடி நான்கில் இருந்தால் உடன் பிறந்தவர்களிடம் இருந்து சொத்து கிடைக்க பெறுவீர். மூன்றாம் அதிபரோடு செவ்வாய் கூடி மூன்றிலே இருக்க சகோதரர்களால் லாபம் கிடைக்கும். செவ்வாய் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்க சகோதரர்களுக்கு தீங்கு ஏற்படும். செவ்வாய் சனி ராகு குரு கூடி ஆறில் இருக்க உங்கள் சகோதரர்களால் நாசம் அடைவீர்கள். மூன்றாம் அதிபர் பலமுடன் நின்று குரு பார்வை பெற்றால் அதிர்ஷ்டமுள்ள சகோதரர் அமைந்திருப்பார். மூன்றாம் அதிபர் பாவிகளோடு கூடி ராகு பதினொன்னில் இருக்க சகோதர உறவு பாதிக்கப்பட்டு இருக்கும். மூன்றாம் அதிபர் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்க பலமின்றி இருந்தாலும் சகோதர சகோதரிகளால் நன்மை அடைய முடியாது. சனி மூன்றாவது வீட்டில் நின்று செவ்வாயால் பார்க்கப்பட்டால் உடன் பிறந்தவர்களுக்கு தோஷம் உண்டாகும். மூன்றாம் அதிபர் ஆறிலே இருக்க கெட்டு இருந்தாலும் காதில் பிரச்சனை வரும். மூன்றாம் இடம் அதன் அதிபர் பலமாக இருந்தால் சங்கீதம் நன்றாக வரும். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருக்க சகோதரர்கள் இருக்க மாட்டார்கள் அல்லது தோஷம் உண்டாகும். மூன்றாம் அதிபர் பலமுடன் இருக்க தைரியமாகவும் ஆண்மை உள்ளவராக இந்த ஜாதகர் இருப்பார். லக்னத்துக்கு மூன்றாவது வீடு ஆண் ராசி அல்லது பெண் ராசியாக நின்று இருக்க ஆண் ராசி என்றால் சகோதரர், பெண் ராசி என்றால் சகோதரி பிறப்பார். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்க ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதியை இப்பொழுதுதான் நாம் பார்த்தோம். இது கோச்சார பகுதி. இந்த கோச்சார பகுதியிலே இன்றைய தலைப்பு என்னவென்றால், பொங்கலுக்கு பிறகு உருவாகும் அரிய யோகம். நான்கு ராசிகளுக்கு பொற்காலம் ஆரம்பம், பணவரவு, அதிர்ஷ்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கியது முதலே பல கிரகங்கள் பெயர்ச்சி நடந்துள்ளது. இதனால் பன்னிரண்டு ராசிகளுக்கும் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையிலே பொங்கலுக்கு பிறகு திரிகிரகி யோகம் உருவாகிறது. அதாவது சுக்கிரன், செவ்வாய், சனி ஆகிய கிரகங்களின் சேர்க்கையால் இந்த யோகம் உருவாகிறது. ஜனவரி பதிமூணாம் தேதி சுக்கிரன் மகர ராசியில் நுழைந்தார். தொடர்ந்து ஜனவரி பதினான்காம் தேதி சூரியன் மகர ராசியிலே நுழைகின்றார். தொடர்ந்து ஜனவரி பதினாறாம் தேதி செவ்வாயும் மகர ராசிக்குள் நுழைகின்றார். இந்த கிரகங்களும் மகர ராசிக்குள் நுழைவதால் அரிய திரிகிரகி யோகம் உருவாகிறது. இந்த யோகம் இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாவதாக ஜோதிடத்திலே கூறப்பட்டுள்ளது. இந்த திரிகிரக யோகம் நான்கு ராசிகளுக்கு முன்னேற்றத்தை கொண்டு வருகிறது. பொங்கலுக்கு பிறகு இந்த ராசிகளுக்கு பொற்காலம் தொடங்கும். இந்த திரிகிரக யோகத்தால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு சாதகமான மாற்றங்களை கொண்டு வருகிறது. சூரியனின் நேரடி பார்வை தொழில் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வர உள்ளது. தொழிலில் சிறந்து விளங்குவீர்கள். பெரிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பு உள்ளது. தொழில் வாழ்க்கையிலே காணப்படும் நிதி பிரச்சனை தீரும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். ஏற்கனவே செய்து வரும் பணிகளில் வருமானம் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பொங்கலுக்கு பிறகு உங்களுக்கு சாதகமாய் அனைத்தும் நடக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் செல்வம் அதிர்ஷ்டம் உண்டாகும். viruchagam. திரிகிரக யோகம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொண்டு வரும். நினைத்த காரியங்களை திட்டமிட்டபடி முடிப்பீர்கள். புதிய வருமான ஆதாயங்கள் கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில் தடையாய் இருந்த விஷயங்கள் விலகும். கூட்டு தொழில் மூலம் எதிர்பாராத லாபத்தை பெறுவீர்கள். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு அனைத்தும் கிடைக்கும். சக ஊழியர்களுடைய ஆதரவுடன் தங்களுடன் விருப்பமான பணிகளை மேற்கொள்வீர்கள். வெளிநாடுகளுக்கு செல்ல அதிக வாய்ப்பு உள்ளது. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். திருமண தடைகள் நீங்கி பொங்கலுக்கு திருமணம் அமையும். dhanusu ராசிக்காரர்களுக்கு திரிகிரகி யோகம் நல்ல பலனை தரும். இந்த ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இந்த சுப யோகம் உருவாகும். இந்த சுப நேரத்தில் எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறுவீர்கள். தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை அடைவீர்கள். மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் நிதி நிலைமை மேம்படும். தொழில் அதிபர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்புகளும் உள்ளன. உங்கள் குடும்ப மகிழ்ச்சி, உங்கள் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்தது makaram.
மகர ராசிக்காரர்களுக்கு திரிகிரிகி யோகத்தால் சிறந்த பலன்களை பெறுவார்கள். திருமணம் ஆகாதவர்கள் இந்த காலகட்டத்திலே நல்ல திருமண உறவுகள் இருக்கும். தொழில் ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. புதிதாக திருமணமானவர்களுக்கு குழந்தையை பற்றி நல்ல செய்திகளை கேட்டு இருப்பீர்கள். இப்படிப்பட்ட பலாபலன்களை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய அந்த ஆறாவது பகுதி கடைசி பகுதியாகும். இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் மாலை நான்கு முப்பத்தி ஒன்பது வரை அவர்களுக்கு சந்திராஷ்ட தின தாக்குதல்கள் இருக்கிறது. ஆகையால் ரிஷபராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் தங்கள் சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைத்து கொள்ள மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அவ்விதம் செய்பவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் மாலை நான்கு முப்பத்தி ஒன்பதுக்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்க இருப்பதால் எதிலும் அவர்கள் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் மேலும் மௌனியாக இருப்பது நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க அவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இன்றைய பலாபலன்கள். திடீர் என்று வீடு, வாகனம் அல்லது பராமரிப்பு சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படும். பெரும்பாலும் செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். எதிலும் பொறுமை தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீரென்று வீடு, வாகனம் அல்லது பராமரிப்பு சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படும். பெரும்பாலும் செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். எதிலும் பொறுமை தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போனாலும் இறுதியில் தெளிவு பிறக்கும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவதை குறித்து யோசிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. புது வேலை அமையும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போனாலும் இறுதியில் தெளிவு பிறக்கும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சொத்து வாங்குவதை குறித்து யோசிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. புது வேலை அமையும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியடையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் சிறப்பான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். மற்றவர்களை முழுமையாய் நம்பிக்கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்து வேலையாட்களுடன் வளைந்து கொடுத்து போவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். மற்றவர்கள் முழுமையாய் நம்பிக்கொண்டு இருக்க வேண்டாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களுடன் வளைந்து கொடுத்து போவது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சில் நிதானம் தேவை. கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் கூடுதல் கவனம் தேவை. வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டாகும். செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். வேற்று மருத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களது முயற்சிகள் வீண் போகாது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் நிதானம் தேவை. கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் கூடுதல் கவனம் தேவை. வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டாகும்.
சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு செலவுகளை கட்டுப்படுத்தி வேற்று மருத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களது முயற்சிகள் வீண் போகாது. விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் வீண் விவாதம் வந்து செல்லும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். சகோதர வகையிலே மனத்தாங்கல் வரும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து இட வேண்டாம். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர் கணவன் மனைவிக்குள் வீண் விவாதம் வந்து செல்லும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு கரையும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த சகோதர வகையில் மனத்தாங்கல் வரும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து இட வேண்டாம். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவியிடையே மட்டும் அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். மற்றபடி புத்திசாலித்தனமாக பேசி சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே மட்டும் அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். மற்றபடி புத்திசாலித்தனமாய் பேசி சாதிப்பீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். சாலைகளை கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரியுடன் அனுசரித்து போங்கள். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். சாலைகளை கவனமாய் கடந்து செல்லுங்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து போங்கள். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் விலகும். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். உறவினர்கள் மதிப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். சுப செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார். புதிய மாற்றம் ஏற்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி கணவன் மனைவிக்குள் இருந்த மோதல்கள் விலகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். உறவினர்கள் மதிப்பாக. ஆடை ஆபரணம் சேரும். சுப செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும்.
புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார். புதிய மாற்றம் ஏற்படுகின்ற நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சில நேரங்களில் வெறுப்பாக பேசி குடும்பத்தில் உள்ளவரும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில நேரங்களில் வெறுப்பாக பேசி குடும்பத்துடன் வளைந்து கொடுத்து போவது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை குறைக்க வேண்டும். நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி நன்றி வணக்கம்.